அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சாதாரணமான யோகமாக தோன்றும். ஜாதகத்தை கிரகங்கள் நீச்சம் பெற்றிருக்கும், 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்கரம் பெற்றிருக்கும், தொழில் ஸ்தானாதிபதி மறைவு பெற்றிருக்கும். இப்படி ஜாதகத்தில் கிரகங்கள் கோள்கள் அனைத்தும் பாதிப்பான நிலையில் இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கை வாழக்கூடிய நிலையும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சம்பாதிக்கக்கூடிய பல கோடி ரூபாய் சொத்துக்களும் பல கோடிகள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த ஜாதகம் ஏற்படுத்திடும். அப்போ நம்ம ஜாதகத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து கணிப்பது வந்து தவறு. அந்த ஜாதகத்தில் அந்த சூட்சமத்தையும் அந்த ஜாதகம்னுடைய வரக்கூடிய மனைவியுடைய ஜாதகம் இது ரெண்டும் கரெக்டான சப்போர்ட் பண்ணும்போது அந்த ஜாதகனுக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் பாதிப்படைந்திருக்கோ அந்த கிரகங்களெல்லாம் பலம் பெற்று ஜாதகனுக்கு மிகப்பெரிய யோகங்களை தரவுள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா, இவர் வந்து மகர லக்னத்தில் வந்து பிறந்திருக்காரு. மகர லக்னத்தில் பிறந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் வக்கரம், சூரியன் சேர்ந்துருக்காரு. 9ல் புதன் உச்சம், சனி வந்து 10ஆம் இடத்துல, குரு கேது வந்து லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இவர் வந்து தொழில் செய்வாரா இல்லை வேலைக்கு செல்வாரா அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் லக்னாதிபதி சனி பகவான் போய் அமர்ந்திருக்காரு. 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கு. 10ஆம் அதிபதி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்து வக்கரம் பெற்று அமர்ந்திருக்காரு. ஜாதகத்தோடைய நிலையை நம்ம பார்க்கும்பொழுது 11ஆம் இடத்துல வந்து குரு கேது பகவான் சேர்க்கை பெற்றிருக்கு. குரு திசை ஆரம்பிக்குது. குரு 11ஆம் இடத்துல பாதக ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்காரு. அவர் 3க்கும் 12 கூடியவர். இந்த குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சனியோட நட்சத்திரம் தான். பொதுவாகவே குரு கேது சேர்ந்தால் கேலா யோகம், கோடீஸ்வர யோகம் இப்படி எல்லாமே நம்ம சொன்னாலும் பல பேருக்கு வந்து வரும்போது தான் நிறைய கடன்களும் நிறைய போராட்டங்களும் நிறைய ஏமாற்றங்களும் இந்தமாரி நிறையா பாதிப்புகளை லோன் வாங்கிட்டு கஷ்டப்படுறது இப்படிலாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதே சிலருக்கு குரு திசை வரும்போது கேதோடு சேர்க்கப்பட்டவங்களுக்கு மகா கோடீஸ்வர யோகத்தையும் பெரும் அளவில் பெரும் கோடிகளை அவங்க பெறக்கூடிய ஒரு விஷயங்களையும் நான் பார்த்துருக்கேன். இந்த ஜாதகத்தில் வந்து குரு கேது சேர்ந்துருக்கு, 10ல் சனி அமர்ந்திருக்காரு. இந்த ஜாதகத்தை மேலோட்டம் பார்க்கும்போது 7ல் வந்து பாதாதிபதி செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று லக்னத்தை பார்க்குறாரு. ஆனால் இவர் ஜாதகத்தில் வந்து கலத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருந்து அவரும் செவ்வாய் நட்சத்திரம் தான். அப்போ இவர் ஜாதகம் திருமணத்துக்கு பிறகு தான் இவருடைய வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறுது. தலைகீழானா அதிர்ஷ்டமான வாழ்க்கையாக மாறுது. இவருக்கு குரு திசை ஆரம்பிக்குது. 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருந்தாலும் கேதுட்ட அமர்ந்திருந்தாலும் லக்னாதிபதி நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் சனி இருந்தாலும் இந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைமுக பாவதாமதியாக சொல்லும்போது இவர் ஒரு தொழிலை சூஸ் பண்ணுறார். தொழில்னா எப்படின்னா ஒரு கமிஷன் அடிப்படையில் தான். அப்போ கமிஷன் அடிப்படையிலாம் இவர் தொழிலை இதான் என் தொழில் இதான் வருமானம் இப்படி உருவாக்கலை.
எல்லாமே கமிஷன் பேஸில் அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து இது பண்ணுறாரு. எல்லாமே 50 கோடி, 100 கோடி, 200 கோடி அந்த மாதிரி டீலிங் உள்ள ஒரு தொழில் தான். ரொம்ப அற்புதமாக சம்பாத்தியங்கள், பொருளாதாரம் எல்லாமே அவர் சம்பாதிச்சிட்டார். இன்றைக்கி வந்து அவர் குரு திசை முடிஞ்சு இப்போ சனி திசை வந்து ஆரம்பிச்சிருக்கு. குரு திசையில் இவர் சம்பாதிச்ச வருமானங்களும் பெரிய அளவான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வந்து குரு திசையில் தான் இவருக்கு கிடச்சிச்சு. இவரோட ஜாதகத்தில் குரு 11 அமர்ந்திருந்து இந்த குருவுக்கு 7ஆம் இடத்துல வந்து சந்திரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். இந்த சந்திரன் யாருன்னா களத்திராதிபதி சந்திரன் வந்து 5ல் அமர்ந்திருக்கார். அப்போ திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்ததுலேருந்து தான் இவருடைய லைஃப் வந்து வாழ்க்கை வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. சுக்கிரன் வந்து மறைவாகும். இப்போ நம்ம சுக்கிரனை வந்து மறைஞ்சிருக்காரு. இப்போ சுக்கிரன் வந்து மகர லக்னத்து 8ல் இருக்காரோ இல்லை 12ல் இருக்காரு, 3ஆம் இடத்துல இருக்காருன்னா அந்த சுக்கிரன் 8ஆம் இடம் வந்து மறைபாவம் என்பது மறைமுகமான வருமானம். ஒரு பினாமி மாரி இன்னொருத்தவங்க பெரிய ஒரு சொத்து இருக்குது, அரசியல் சொத்து இருக்குது, அவங்களுடைய பினாமியாக இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும், 3ஆம் இடத்துல இருக்கும்போது கான்ட்ராக்ட் பேஸில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும், 12ஆம் இடத்துல இருக்கும்போது 12ஆம் இடம் சார்ந்த வகையில் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்துட்டு ஏற்படுத்துது. ஆனால் இந்த சுக்கிரன் 12 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் ஜீவனத்தை பொறுப்பேற்றக்கூடியது சனி பகவான் மட்டும்தான். அப்போ இவர் ஜாதகத்தில் வந்து சனி செவ்வாயுடைய தொடர்பு இருக்குது. அப்போ சம்மந்தப்பட்டது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, இந்த பில்டிங் கான்ட்ராக்டு, இந்த மாதிரி வந்து நிலக்கரி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வந்து அரசாங்க தொடர்பில் எது எதெல்லாம் பெரிய அளவில் 50 கோடி 100 கோடி அந்த மாதிரி ஒரு பெரும் அமௌண்ட்டில் வந்து பொருளாதாரத்தில் ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு, நிறையா வந்து சம்பாதிக்காரு. இது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் வந்து குரு திசை 11ஆம் இடத்துல வந்துருக்கு. அவர் சனி திசையில் அமர்ந்திருக்காரு. இந்த குருவை ஆக்டிவேட் பண்ணி யோகத்தை தந்தவர் சந்திரன் மட்டுமே. இந்த சந்திரன் உச்சம் பெற்று குருவை வந்து பார்க்குறாரு. இந்த குரு திசையில் எல்லா வகையிலையும் அவருக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றிகள்லாம் வந்து கொடுத்துருக்கு. பொதுவாக இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இது செவ்வாய் நீச்சம் பெற்றுக்கு 8ல் வந்து சுக்கிரன் வந்து மறைவு பெற்றுன்னு நினைக்கலாம். பொதுவாகவே வந்து லக்கணத்துக்கு 6, 7, 8ஆம் இடங்கள்லையும் சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் ஒரு ஜாதகனுக்கு கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்க அரசியல் சம்மந்தப்பட்ட இதில் மறைமுக வருமானத்தில் பெரும் கோடிகளை சம்பாதிப்பார் என்பது வந்து ஜோதிட விதி. நன்றி, வணக்கம்.